நீங்கள் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறீர்கள் உங்கள் சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது உங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது உங்கள் பிள்ளைகள் படிக்கின்ற உங்களை அடக்கம் செய்கிற கமஸ்தானு கூட அவர்கள் கையகப்படுத்தி இருக்கின்றார்கள் துப்பாக்கிகளையும் எதிர்கொண்டு இந்திய தேசத்தின் விடுதலையை பெற்றுக் கொடுத்த கூட்டம் இந்த கூட்டம் சிறுதுள்ளி பெருவள்ளம் வந்து வந்து வெள்ளம் வீட்டை அடித்து விட்டது ஒரு உயிர் மிச்சமாக இல்லை கடைசியில் என் கை குழந்தை கையிலே இருக்கிறது நான் வெள்ளத்தில் மூழ்க போகிறேன் இந்த குழந்தையின் எதிர்காலம் என்ன வேகும் என்று நான் மரணிக்கிறேன் இந்த குழந்தை இந்திய தேசத்தில் வாழ்வுண்டா எனக்கு வாழ்வில்லை என் மனைவியும் என் மக்களும் கொல்லப்பட்டார்கள் என் மூதாதிகள சொத்து கொள்ளையடிக்கப்பட்டது என் வயிற்றிலே தெரியாமல் வாரிசு இந்திய தேசத்தில் மானத்தோடு வாழுமா கற்போடு சாகுமா யார் அதற்கு விடை தருவது இதை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அல்லாவின் பாதையில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கிறது நாம் ஏன் அணி சேரவில்லை ஜமாத்தில் உடமாவுடைய தலைமையிலே ஒன்று சேர்த்துங்கள் கொண்ட முஸ்லீமோ லாயிலா இல்லமா என்று இந்தியாவில் எவன் கனிமா சொன்னதையோ

முஸ்லிம்கள் வாழ்ந்த வரலாறு இந்திய தேசத்தில் இருக்காது உங்களை அழிப்பது எளிதாகிவிடும் வருகிற இருபத்தி மூணாம் தேதி நெய்வேலியிலே அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது கேட்டை உடைத்துக் கொண்டு உள்ளே போகும் தாமமுக அவருடைய பட்டாளம் சொல்லி அவர்கள் பேர்தான் தாமமுக நடத்துகிறது மக்கள் பெருவள்ளம் அநீதிக்கு எதிராக முஸ்லிம் கூட்டத்தை அழைக்கிறார்கள்